பெரிய வியாழன் அல்லது புனித வியாழக்கிழமை என்பது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் இறுதி நாள்களை நினைவு கூர்ந்து உயிர்த்தெழுதல் ஞாயிற்றுக்கு முன் வரும் வியாழன் அன்று கொண்டாடுகின்ற விழாவாகும். இயேசுவை நினைவு கூர்ந்து எல்லா ஆலயத்திலும் ராபோஜன ஆராதனை நடைபெறும். இந்த ஆராதனை இயேசுவை நினைவு கூறும் விதமாக தோன்றும் நாள். எப்படியென்றால், இயேசு அன்று இரவு தன்னுடைய சீஷர்களுடன் அமர்ந்து சிறிது அப்பத்தை கையில் எடுத்து அந்த அப்பத்துக்காக தேவனுக்கு நன்றி கூறி அதை பங்கிட்டார். அதை தம் சீஷர்களுக்கு கொடுத்து, இந்த அப்பத்தை எடுத்து சாப்பிடுங்கள், இந்த அப்பமே என் சரீரம் என்று சொன்னார். பின் இயேசு திராட்சை ரசத்தை எடுத்து அதற்காக தேவனுக்கு நன்றி கூறினார். அதை தமது சீஷர்களுக்கு கொடுத்து, இந்த திராட்சரசம் என் ரத்தம், தங்கள் பாவங்களை கழுவிக்கொள்வதற்காக அளிக்கப்படுகிறது என்று கூறினார். இவ்விதமாக இந்த வியாகுல வியாழக்கிழமையை நாம் அனைவரும் நினைவு கூறுகிறோம். இன்று மட்டுமல்ல, இனி வரும் நாட்களில் கூட நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம் இயேசு நம்மை கண்மணி போல் காப்பார். அது மட்டுமல்லாமல் நாம் பாவம் செய்யும் பொழுதெல்லாம் இயேசு நமக்காக மீண்டும் மீண்டும் அடிக்கப்படுகிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். ஆமேன்.